டிசம்பர் 2010. இதுவே மதுரைக்கும் தேனிக்கும் இடையே மக்கள் இறுதியாக ரயில் பயணம் மேற்கொண்ட காலம். 2010ஆம் ஆண்டு மீட்டர் கேஜ் தண்டவாளங்களை பிராட்கேஜாக மாற்றுவதற்காக நிறுத்தி வைக்கப்பட்ட மதுரை போடி நாயக்கனூர் இடையிலான ரயில் சேவை திட்டம் 2019ஆம் ஆண்டு வரை தண்டவாளங்கள் கூட பதிக்கப்படாமல் மந்த கதியில் பணிகள் இருந்தன. படிப்பிற்கும் வேலைக்கும் வெளியூர்களுக்கு பயணித்த தேனி மாவட்ட மக்கள் நேரடி ரயில் சேவையினை எதிர்நோக்கி காத்திருந்த வேளையில் மக்களின் ஆதரவோடு வெற்றி பெற்ற நமது அண்ணன் திரு OP Ravindranath அவர்கள் தேனி பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றார். பல தடைகளை தகர்த்து இத்திட்டத்திற்கு உயிர் கொடுத்து நமது இந்திய பாராளுமன்றத்தில் இத்திட்டம் குறித்து கேள்வி எழுப்பியும்
The government decided to convert the meter gauge into broad gauge with an estimated cost of rupees 304 crores. This en route crosses 6 talukas, having a minimum 25 educational institutions and also adjacent to the proposed AIIMS hospital, for which foundation stone laid by our Honorable Prime Minister recently. By completion of this gauge conversion project, nearly 10,000 people will be benefited in single trip per day. I would like to raise question to Honorable Minister in what steps have been taken to expedite and for the earlier completion of this project.
பல்வேறு ரயில்வே துறை மசோதாவில் பங்கேற்றும் மத்திய அரசின் கவனத்தை ஈர்த்தார். மேலும் நமது பாரத பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி மற்றும் மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அவர்களையும் பலமுறை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுக்கள் அளித்து இத்திட்டம் விரைந்து முடிவதற்கு வழிவகை செய்தார். திருச்சி மற்றும் மதுரையில் நடைபெற்ற தென்னக ரயில்வே அதிகாரிகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையிலான சிறப்பு ஆலோசனை கூட்டத்திலும் இத்திட்டத்திற்கான முயற்சிகளை விரைந்து செயல்படுத்துமாறு வலியுறுத்தினார். கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் மத்திய அரசு 317.67 கோடி ரூபாய் அளித்து இத்திட்டத்தை விரைவுபடுத்தியது. கொரோனா காலத்தையும் தாண்டி மின்னல் வேகத்தில் இப்பணி நடந்தது. நமது அண்ணன் திரு OP Ravindranath பல்வேறு முறை இப்பணிகளின் கள ஆய்வுகளை மேற்கொண்டும் இத்திட்டத்தினை விரைவுபடுத்தினார். மிக குறுகிய காலத்தில் அகல ரயில் பாதை அமைக்கப்பட்டு இப்போது சோதனை ஓட்டம் வெற்றியடைந்த நிலையில் 12 ஆண்டுகளுக்கு முன் கிழக்கே போன ரயில் இன்று மீண்டும் மேற்கு நோக்கி பயணிக்க வருகை தரும் நமது ரயில் சேவையை இருகரம் கூப்பி வரவேற்று மகிழ்வோம்.